Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ரொம்ப அருமையான சட்னி ரெசிபி பார்க்க போகிறோங்க. ரொம்ப குயிக்காக சட்டுன்னு ஒரு 5 நிமிடத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, நான், ரொட்டி, ஊத்தாப்பம், குழிப்பணியாரத்துக்கெலாம் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட இந்த சட்னி ரெசிபியை செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இப்போ வாங்க இந்த அருமையான சட்னி ரெசிபி பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாய் வச்சுருக்கேன். இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் 2 பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணிட்டு சேர்க்குறேன். காரத்துக்கு 4 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு 3 பல்லு பூண்டு தோலை நீக்கிட்டு சேர்த்துருக்கேன். இதை அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு வெங்காயம் நல்லா வதங்கி வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் பார்த்தோன்னா வதங்கிடுச்சுங்க. இந்த பக்குவத்தில் வெங்காயம் வதங்கினதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஒரு 50 கிராம் அளவுக்கு உடச்ச கடலை சேர்க்குறேன். இப்போ உடச்ச கடலை சேர்த்து இந்த சூடல்லே கலந்து கொடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணி தாங்க வச்சுருக்கேன். கலந்து கொடுத்துட்டு இப்போ இதை ஒரு வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாங்க. இது முழுமையாக ஆறனதும் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி விடாமல் 2-3 பல்ஸ் கொடுத்து அரைச்சிட்டு வரலாங்க. அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மறுபடியும் சட்னி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்த சட்னியை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிருக்கேன். இப்போ இதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம தாளிப்பு கழுவு சேர்த்துக்கலாங்க. தாளிப்பு கரண்டியில் அரை டீஸ்பூன் எண்ணெய், 1/4 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் கம்மியாக சின்ன சீரகம், ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள், கொஞ்சமாக வாசனைக்கு கருவேப்பிலை, இது எல்லாம் சேர்த்து பொரிஞ்சதும் சட்னியோட மிக்ஸ் பண்ணியிருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் சட்னி செஞ்சு பாருங்கள். 2-3 இட்லி சாப்பிட்றவங்க கூட கூட இன்னும் 2 இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. சுட சுட இட்லிக்கும் இந்த சட்னிக்கும் அவ்வளோ அருமைங்க. இதே மாதிரி இந்த சட்னி ரெசிபியை நீங்களும் செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.